எழும்நிலை கதிரவனின் உயிரொளி பரவ எத்தனிக்கும் நற்காலை பொழுது ஆதிகாலை பிரம்ம வேளை கடந்திருக்கும் அற்புத நற்சுப வேளைதனில் பிரபஞ்ச மகா சபையாசானுக்கு அவ்வை நித்தியநல் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். நல்முழுமதி பெருநாள் கண்டவனே, அம்மதி திருநாளில் அவரவர்களுக்கு நல்மதி புகுத்தி நல்லாசிகள் நல்லாகம நிலையோடு வழங்கிய சித்தனே, சிவசபை சுற்றிலும் வந்தமர் ஆன்மாக்கள் ஆன்மகதி பெற்று அமர்ந்திருக்கும் நற்சுபவேளை துவங்கிடும் இவ்வேளைதனில் உம் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுற சச்சங்க பெருவிழா காண்பதற்கு நற்பயணம் மேற்கொள்ள சித்தனோடு சீடர்கள் செல்கின்ற அந்நிலைக்கும் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. எழும் காலைதனிலே உயிரொளியாய் ஒலித்து நிற்கும் அற்புத பறவை இனங்கள் யாவும் அவரவர்கள் நல் சத்தம் கண்டு எழுந்து நிற்கும் இப்பிரபஞ்சம் போல் பிரபஞ்ச மகாசபையின் சித்தர்களின் சிவமகா வாலை சித்தனின் ஆசி உரல் கேட்டு அக்குரல் கேட்டு ஒளி கேட்டு அவரவர்கள் ஞான ஒளி எழுந்து நிற்கும் அற்புத நல்வேளை தவழ்ந்திருக்கும் இக்காலமதில் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம், மகிழ்ந்து அமர்கின்றோம். எம் சபையில் கன்னிமூல ஆனைமுகன் திருவடியில் அற்புதமாய் தவம் கண்டு அத்தவ நிலைக்குள்ளிருக்கும் ஆற்றல் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் வேளைதனில் அவ்வை ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.